யாழ் மாவட்டத்தில் எலிகாய்ச்சல் என சந்தேகிக்கப்படும் நோய் தொற்று காரணமாக ஏழு இறப்புகள் பதிவான நிலையில் கொழும்பிலிருந்து வருகை தந்த தொற்று நோய் நிபுணர் குழு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இன்று ஆய்வில் ஈடுபட்டது தொற்றுநோயியல் பிரிவின் சமூக வைத்திய ஆலோசகர் பிரபா அபயகூன் தலைமையிலான குழு ஆய்வில் ஈடுபட்டது இதன்போது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தானா சத்யமூர்த்தி பொது வைத்திய நிபுணர் பேரானந்த ராஜாவையும் குறித்த குழுவினர் சந்தித்து கலந்துரையாடினர் யாழ்ப்பாணம் சிறைச்சாலையிலிருந்தும் இருந்தும் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்துக்கு சிறைச்சாலை உத்தியோகத்தர்களால் அழைத்து வரப்பட்ட சிறை கைதி ஒருவர் மயங்கி உயிரிழந்தார் யாழ்ப்பாணம் நீதிமன்ற வளாகத்தில் இன்று காலை வழக்கொன்றுக்காக அழைத்து வரப்பட்டவரை இவ்வாறு உயிரிழந்தார் நாவற்குழி ஐயனார் கோவிலடியைச் சேர்ந்த நாற்பது வயதான ரத்ன சிங்கம் சந்திரகுமார் என்பவரே உயிரிழந்தவர் ஆவார் உயிரிழந்தவரின் சடலம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது பிரேத பரிசோதனைக்கு பின்னர் உயிரிழப்புக்கான காரணம் தெரியவரும் என வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன தமது அடிப்படை வசதிகளை விரைவாக ஏற்படுத்தி தருமாறு கூறியும் இடநெருக்கடிக்கு தீர்வு காணுமாறும் வலியுறுத்தி அம்பாறை தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் தீப்பந்தம் ஏந்தியவாறு தென்கிழக்கு பல்கலைக்கழக முன்றலில் இன்று இரவு ஏழு முப்பது மணியளவில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் சுமார் முன்னூறு மாணவர்கள் கலந்து கொண்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு மாணவர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது இதன்போது தமது அடிப்படை வசதிகளை விரிவாக ஏற்படுத்தி தருமாறு கோரி தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் பல்கலைக்கழக ஒலிவில் வளாக பிரதான வீதிக்கருகில் அருகில் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு பின்னர் வளாகத்தினுள் ஊர்வலமாக தீப்பந்தம் ஏந்தி இப்போராட்டத்தில் ஈடுபட்டனர் வேண்டாம் விடுதி வசதிகளை விரிவுபடுத்த தென்கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் அனைவரையும் பல்கலைக்கழகத்திற்குள் உடனடியாக அழைக்கவும் மாணவர்களை துன்புறுத்தாதே மாணவர்கள் மீதான அடக்குமுறையை நிறுத்து போன்ற ஸ்லோகங்களை ஏந்திய வண்ணம் மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் யாழ் மாவட்டத்தில் இருவருக்கு எலிகாய்ச்சல் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்த யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சபிகள் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி ஆ கேதீஸ்வரன் குறித்த நோய் நிலைமையை கட்டுப்படுத்துவது தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற உலக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே ஆ கேதீஸ்வரன் இதனை தெரிவித்தார் மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் ஒரு விதமான காய்ச்சல் கால காரணமாக இதுவரை நாற்பத்தி நான்கு பேர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று பெற்றுள்ளனர் தற்போது முப்பத்தி ரெண்டு பேர் கருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர் இவர்களில் அனைவரும் கருத்தித்துறை கரவட்டி சாவகச்சேரி சுகாதார வைத்திய திரு திருவுகளை செய்தவர்கள் இந்த காய்ச்சல் காரணமாக இதுவரை ஏழு பேர் பிறந்திருக்கின்றார்கள் இவர்களிலே ஆறு இறப்புகள் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்தும் ஒரு இறப்பு முள்ளத்திவில் மாவட்டத்திலிருந்தும் பதிவு செய்யப்பட்டுள்ளது இந்த நோயாளிகளிடம் இருந்து எடுக்கப்பட்ட மாதிரிகள் கொழும்பிலுள்ள கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு அனுப்பப்பட்டு எங்களுக்கு இரண்டு பேருடைய முடிவுகள் கிடைக்கப்பட்டுள்ளது அதன் மூலம் இந்த இருவருக்கும் லெப்டாஸ்மைரோசிஸ் என்று சொல்லப்படுகின்ற எலிகாய்ச்சல் இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது எனவே தற்பொழுது நாங்கள் இந்த எலிக் காய்ச்சல் எப்படி காய்ச்சலை எலிக் காய்ச்சலாக கருதி என்னுடைய சிகிச்சைகளும் தடுப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன இக்காய்ச்சல் தற்போது கருவி வருகின்ற கருத்துத்துறை கருவத்தி சாங்கச்சேரி பிரதேச வைத்தியசாலை பிரதேச சுதந்திர அதிகாரி பிரிவுகளிலே நாங்கள் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் பொதுமக்களை உடனடியாக அருகில் உள்ள அரசாங்க வைத்தியசாலைகளுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் இது சம்பந்தமாக உங்களுடைய சுதந்திர வைத்திய அதிகாரிகள் ஒலி மூலம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தி வருகின்றார்கள் அதே போல் பிரதேச செயலாளர்களின் உதவியோடு நம்ம கிராமமட்ட கிராம மட்ட உத்தியோகத்தர்களின் மூலமாக கிராமத்திலே மக்களுக்கு இது சம்பந்தமான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது இந்த எலிகாய்ச்சல் ஏற்படக்கூடிய ஆபத்து இலக்கினர்களாக விவசாயிகள் மீன்பிடி தொழிலாளர்கள் துப்புரவு பணியாளர்கள் இருக்கின்றார்கள் அவர்களுக்கு இந்த எலிக்காய்ச்சலுக்கான தடுப்பு மருந்து வழங்குவதற்குரிய ஏற்பாடு நாங்கள் செய்திருக்கின்றோம் விவசாய திணைக்களத்தின் உதவியோடு அவர்களது பிரதேச மட்ட உத்தியோகத்தர்களின் உதவியோடு கிராம மட்டத்திலே அந்த தடுப்பு மருந்துகளை வழங்குவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம் அவர்கள் மூலம் அந்த கிராம மட்ட தமிக்கார அமைப்புகள் விவசாய அமைப்புகள் மூலம் அந்த தடுப்பு மருந்துகளை வழங்குவதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கின்றோம் இந்த நோய் பரம்பலை ஆய்வு செய்து எங்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்காக மத்திய சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து வைத்திய நிபுணர்கள் குழு ஒன்று யாழ்ப்பாணம் மாவட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்றது அவர்கள் யாழ்ப்பாணம் போது நான் வைத்திய சாலைக்கு தற்போது சென்று அங்கே ஆய்வுகளை முடித்திருக்கின்றார்கள் தற்போது அவர்கள் பருத்தித்துறை ஆதார வைத்திய சாலைக்கு சென்று அங்கே ஆய்வுகளை மேற்கொண்ட பின்னர் பருத்தித்துறை கரவெட்டி சாவத்தேரி சுகாதார வைத்தியாரி பணிமனைகளிலும் களத்திலும் ஆய்வுகளை மேற்கொண்டு இப்போ இந்த நோயை எவ்வாறு பரம்பரை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பது சம்பந்தமான ஆலோசனைகளை எங்களுக்கு வழங்க இருக்கின்றார்கள் மேலும் ஒரு குழுவினர் நாளை கொழும்பு தொற்றுநோய் தடுப்பு பிரிவு வந்து இங்கே வரவேத்தர இருக்கின்றார்கள் மேலும் இந்த நோய்க்கு சிகிச்சை வழங்குவதற்கு அல்லது தடுப்பு மருந்து வழங்குவதற்குரிய மருந்து தொகுதியொன்று இன்றைக்கு எங்களுக்கு மத்திய சுகாதார அமைச்சில் மருந்து வழங்கல் பிரிவினாலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு வழங்கப்பட்டிருக்கின்றது அது எங்களுக்கு நாளை காலையிலே கிடைக்கும் நாங்கள் யாழ் மாவட்டத்தில் உள்ள அந்த குறிப்பிட்ட சுகாதார வைத்திய அதில் பணிமனைகளுக்கும் அந்த பிரதேசத்தில் உள்ள வைத்தியசாலைகளை மேற்கனவே அனுப்பி வைத்துள்ளோ நாளைய தினம் கிடைக்கணும் அனுபவங்களை நாங்கள் வழங்கக்கூடியதாக இருக்கோம் இதுவரை எத்தனை மாதிரிகள் வந்து அனுப்பப்பட்டிருக்கின்றது பத்து மாதிரிகள் கிட்ட அனுப்பப்பட்டுள்ளது எம்ஆர்ஐக்கு மருத்துவ ஆராய்ச்சிக் நாங்கள் ஒரு மாதிரி கண்டிக்க இருக்கின்றோம் அதாவது வைரஸ் சம்பந்தமான அதாவது வைரஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு வைரஸாக இருக்கலாமா என்று உறுதிப்படுத்துவதற்காக ஒரு அந்த ஒரு மாதிரி கண்டிக்கை அனுப்பப்பட்டுள்ளது இறந்தவர்கள் ஏழு பேரும் இந்த எலிக்காய்ச்சல் தொற்றுக்கு உள்ளாகி அறந்திருக்கிறார்கள் அல்லது எங்களுக்கு வந்த அறிக்கைகளின்படி நாலு ரிப்போர்ட்ஸ் அறிக்கைகள் வந்தன அதில் இரண்டு உறுதிப்படுத்தப்பட்ட பாசிட்டிவ் வந்து வந்திருக்கின்றது இரண்டு நெகட்டிவ் வந்து வந்திருக்கின்றது இனிய மூன்று அறிக்கைகளும் எனக்கு கிடைக்கப்படுகிறது மடர்சர் வந்து இந்த இந்த நோய் தாக்கத்துக்கு இந்த வயது பிரிவினர் கூடுதலாக உள்ளாகிறார் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ரெண்டு மூன்று பேருக்கு வந்திருக்கின்றார் கூடுதலாக நாங்கள் அவதானிப்பது முதலாவது ஆண்கள் மத்தியிலே பெண்களை விட ஆண்கள் மத்தியிலே தான் கூடுதலாக நோயாளிகள் என காணப்படுகின்றார்கள் ஒன்று இரண்டாவது பெரும்பாலும் இளம் வயதின்தான் பெரும்பாலும் கூடுதலாக பாதிக்கப்படுகின்றனர் என்றால் அதாவது வெளியிலே கூடுதலாக பயணத்துக்கு தொழிலுக்கு செல்பவர்கள் இந்த வெள்ள நீரோடு தொடர்பில் இருப்பவர்கள் என்று கூடுதலாக விளம்பராயத்தினர் தான் கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த ஏற்பட்ட இறப்புகளிலும் ஏடு இறப்புகளிலே இரண்டு பேர் மட்டும்தான் அறுபது வயதுக்கும் மேற்பட்டவர்கள் இனி அஞ்சு பேரும் கிட்டத்தட்ட இருபது தொடங்கி நான் ஐம்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் பெரும்பாலும் இளம்பரயத்தினருக்கு தான் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் மற்ற சார் இந்த யாழ்ப்பாணத்து பொதனாவைத்தியசாலையில் பல ஆதரவை வைத்தியசாலையில் தற்பொழுது மொத்தமாக இத்தில பேர் சிகிச்சை விட்டு வருகிறில்லை தற்போது இன்றைக்கு காலையில் முப்பத்தி ரெண்டு பேர் சீக்கை இருக்கிறது என்ன ரெண்டையும் சேர்த்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு பேரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களாக நாங்கள் அப்படி என்று அறிக்கை இடப்படவில்லை அப்படி தொற்று வாராக சொல்லப்படுவாங்க உண்மையில் இது ஒரு எலிக்காய்ச்சல் என்பது ஒரு மனிதனிலிருந்து நேரடியாக இன்னொரு மனிதனுக்கு நேரடியாக தொற்று ஏற்படாது ஒரு குடும்பத்திலேயே ரெண்டு மூன்று பேருக்கு ஏற்பட்டதாக இதுவரைக்கும் எங்களுக்கு அலெக்ட் எதிர்க்கப்படுது அந்த கிருமி பட்டா எங்களோட உடம்புக்கு வந்தால் தான் எலிகாய்ச்சல் என்பது டெக்டோஸ் பைனோசிஸ் என்பது ஒரு வகையான பாக்டீரியா டெட்டோன்னு சொல்ற பாக்டீரியால இருந்து அந்த பாக்டீரியா வந்து பொதுவாக எலி ஆடு மாடு பங்க்ரீட் போன்ற மிருகங்களின் தான் வெளியேற்றப்படணும் பொதுவாக இந்த வயல் நிலங்கள் சதுப்பு நிலங்களில்தான் இந்த எலி இந்த மிருகங்களின் இந்த சிறுநீர் குறிப்பாக ஏற்றங்களோட வெளியேற்றப்பட்டு அந்த வயலில் சதுப்பு நிலங்களில் அல்ல உள்ள நீரில் மக்கள் அது தொடர்பு ஏற்படும் போது குறிப்பாக அவருடைய காலில் ஏதாவது புங் காயங்கள் இருந்தால் அதன் மூலம்தான் அந்த உடம்பில் அந்த கிருமி தொற்றிக்கொள்ளும் அதன் மூலமாகத்தான் அது ஏற்படுவது பொதுவாக நேரடியாக ஒரு மனிதனிலிருந்து இந்த மனிதனுக்கு அது ஏற்படா தொற்று இப்போ இதுவரை சிகிச்சை பெற்று வராங்களில் எந்த துறையினர் விவசாயமான மீன்பிடி எந்த துறையினால் அதிகளை பாதிக்கப்பட்டிருக்காங்க நாங்களோட அவதானத்தை விட கூட விவசாயம் மீன்பிடின்ற குறைவு ஒன்று ரெண்டு பேர் எங்களுக்கு அப்படி மீன்பிடிந்து ஒன்று ரெண்டு பேர் தான் எங்களுக்கு பண்பற்றுக்கு விரும்பவும் விவசாயம் செய்வாங்க